பழனி முருகன் கோவிலில் தயாரிக்கப்படும் panjamirdam காலாவதி தேதி முடிவடைந்த பின்னரும் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் மலையடிவாரத்தில் உள்ள தயாரிப்பு நிலையத்தில் இருந்து அறுபத்தாறு கலன்களில் கெட்டுப்போன பஞ்சாமிர்தத்தை கொட்டி அழிப்பதற்காக சுமையுந்தில் ஊழியர்கள் கொண்டு சென்றனர். அந்த ஊர்தியை பொதுமக்கள் சிறைபிடித்ததால் பரபரப்பு நிலவியது. திருப்பூர் மாவட்டம் இடையன் கிணறு பகுதியில் மண் கடத்தலுக்கு உதவிய சரக்குந்தை பறிமுதல் செய்ததற்காக வருவாய் ஆய்வாளர் சிவசக்தி பணியிட மாறுதல் செய்யப்பட்டிருப்பதாக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக செயல்படும் திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அரியலூர் மாவட்ட காவல்துறையில் இயங்கும் மோப்பநாய் பிரிவில் கடந்த எட்டு ஆண்டுகளாக பணியாற்றி வந்த டிக்ஸி என்ற நாய் உடல்நலக் குறைவால் உயிரிழந்தது. இதையடுத்து இருபத்தோரு குண்டுகள் முழங்க காவல்துறை மரியாதையுடன் டிக்ஸியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் கொலை, கொள்ளை உள்ளிட்ட நானூற்று ஐந்து குற்ற வழக்குகளில் குற்றவாளிகளை பிடிக்க டிக்ஸி உதவியாக இருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அணைக்கரைப்பட்டி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் செங்குத்தாக அமைந்துள்ள மரக்காமாலை பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு காட்டு தீ பற்றி எரிகிறது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுவதால் தீயை அணைக்கும் பணி சற்று அரைக்கூவலாக உள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் சவுடேஸ்வரி அம்மன் கோவிலில் நடைபெற்ற கத்தி போடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இரத்தத்தை அம்மனுக்கு காணிக்கையாக அளித்தால் வேண்டியது நிறைவேறும் என பக்தர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மாரியம்மன் கோவில் விழாவையொட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. பதினெட்டு காளைகளும் நூற்று அறுபத்தி இரண்டு காளையர்களும் பங்கேற்ற இப்போட்டியை சுற்று வட்டார பகுதி மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். உடுமலையை அடுத்த பாலப்பம்பட்டி பகுதியில் உள்ள பெட்ரோல் விற்பனை நிலையத்துக்கு சென்ற இரண்டு பேர் ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி கல்லாப்பெட்டியில் இருந்த பத்தாயிரம் ரூபாயை திருடிக் கொண்டு தப்பியோடினர். இது தொடர்பான கண்காணிப்பு கருவி பதிவுகளைக் கொண்டு மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சிவகங்கையை அடுத்த பிரவலூரில் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி ஒன்றில் பணிபுரியும் சித்ரா என்பவரை ஏழு லட்சம் ரூபாய் கடனை வட்டியுடன் செலுத்தக் கூறி கந்துவட்டி கும்பல் கடத்தியுள்ளது. பின்னர் தன்னை விடுவித்த கந்துவட்டி கும்பல் தனது குடும்பத்துக்கு தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருவதாக சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சித்ரா புகார் மனு அளித்தார்.
காரைக்குடி அருகே பள்ளத்தூரில் உள்ள நவீன அரிசி ஆலைகளில் இருந்து வெளியேறும் சாம்பல் புகை மற்றும் தூசுகளால் நாராயணபுரம் மற்றும் கீழ குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என தெரிவித்த அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.